பெரிய பியூட்டின்னா இரண்டு கண்ணாலையுமே பார்க்க முடியாத இந்த பையன் படிப்பை பற்றி பேசுகிறான். ரெண்டும் வெண்டைய மாதிரி ரெண்டு கண்ணை வச்சுக்கின்னு அது காதலை பற்றி பேசு. எனக்கு அதுதான் இப்போ கஷ்டகாலம்.
அவனுக்கு கண்ணு இருக்கு, சைட் அடிக்கிறான். இல்லை நான் படிக்கிறேன், அவ்வளோதான்.
ஆனால் இப்போ வாத்தியார் பையனை கேட்குறான், ஏய் நோட்டு பசங்க எடுத்தா இருந்தியா? எடுத்தார்ல. ஏய் மனப்பாடம் ஒப்பிப்பியா? அது தெரியாது. நான் மனப்பாடம் பகுதி ஒப்பிக்கல, ரைட்டு. கணக்கு நோட்டு எடுத்தார்ல, ரைட்டு. நீ எங்காட்டியும் வாத்தியாரா இருந்தால் என்ன ஆடுற பப்படி அடிக்க முடியாது. அவன் கோல் எடுத்து அடித்தான்னா 1 2 3 4 5 தான் எண்ணணும் சட்டம்.
பெண்கள்கிட்ட பேசக்கூடாது, ஆண்களுக்கு தனி ஸ்கூல், பெண்களுக்கு தனி ஸ்கூல். இப்படி எங்களுக்குள்ள ஒரு சகோதரத்துவத்தை நீங்கள் கெடுக்கிறீங்க. ஒரு அண்ணன் தங்கச்சியா அக்கா தம்பியாக படிக்கணும். அப்போ வந்து போட்டி இருக்கும் அந்த இடத்துல. ஐயோ அந்த பையன் அவ்வளோ மார்க் வாங்கிட்டான், நான் மார்க் கம்மியாக வாங்கிட்டேன். அந்த பொண்ணு மார்க் அதிகமாக வாங்கிட்டா, நான் கம்மியாக வாங்கிட்டேன். அப்படி இருக்கும்போது வந்து படிப்போட அந்த வளர்ச்சி சதவீதம் வந்து அதிகரிக்கும். பசங்கிட்ட ஒரு போட்டி வந்துச்சுன்னா வந்து மார்க் அதிகம் வாங்குவாங்க. பொறாமனா அந்த இடத்துல இருக்காதுங்க.
தம்பி, உன் வயசு என்ன மாறுது?
எனக்கு 17 முடிஞ்சு 18.
உன் வயசு என்ன பண்ணாருது?
18.
நீ சொல்கிற அந்த மாதிரி ஆம்பளையும் பொம்பளையும் ஒன்றா உட்கார வச்சா உங்களுக்குள்ள போட்டி படிப்பு ஏறுங்கிற. அந்த பையன் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சிலே போய் தேடிட்டு இருக்கான். ஆச்சா, இங்கே எதையா ஒன்று தேடி முடிச்சு வாத்தியாருக்கும் பிரச்சனை வந்து, ஹெட்மாஸ்டருக்கும் பிரச்சனை வந்து, ஸ்கூலுக்கும் நீ ஒன்று காதல்லாம் நீங்கள் ஏன் இருந்து
இல்லை இல்லை, நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டின்னா இரண்டு கண்ணாலையுமே பார்க்க முடியாத இந்த பையன் படிப்பை பற்றி பேசுகிறான். ரெண்டும் வெண்டைய மாதிரி ரெண்டு கண்ணை வச்சுக்கின்னு அது காதலை பற்றி பேசு. எனக்கு அதுதான் இப்போ கஷ்டகாலம்.
அவனுக்கு கண்ணு இருக்கு, சைட் அடிக்கிறான். இல்லை நான் படிக்கிறேன், அவ்வளோதான்.
அப்பா வாபஸ் வாங்கிக்கிறேன்டா.
ஒரு பையன் வந்து எத்தனை சதவீதம் மார்க் வாங்கணும் அத்தனை சதவீதம் வந்து அவனுக்கு கன்ஜங்ஷன் கொடுங்க. 50 மார்க் வாங்கினா அவனுக்கு 50% இலவசம் கொடுங்க, 50% பணம் வாங்குங்க. அப்போ வந்து அவன் போட்டி போட்டு படிப்பான்.
ஃபாஸ்ட்டாக ஓடாது, ஃபாஸ்ட்டாக ஓடாது. நல்ல ஒரு கருத்தை சொல்லியிருக்க. 50 மார்க் வாங்குகிற பையனுக்கும் காட்டுங்க, ஆனால் பாதி காட்டுங்க. அப்போ தான் அவன் ஜாஸ்தி வந்து மார்க் எடுப்பான், ஜாஸ்தி சலுகையை பெற முயற்சி செய்வான் அப்படிங்கிறது உன்னுடைய வாதம்.
ஆமாங்க,
Very good point, very good point, very good point.
நான் எந்த ஒரு ஆசிரியரையும் குற்றம் சொல்ல விரும்பலை. ஒரு சில ஆசிரியர் இப்போ நல்லா படிக்க பையனுக்கு கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு, தம்பி நீ இன்னும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்ப ஊக்குவிப்பாங்க. படிக்காம டே நீ படிக்க மாட்டாடா, தேர மாட்டாடா அப்படிம்பாங்க. ஏன் அப்படி பேசுறீங்க? நல்லா படிக்காத பையனை கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் பெஞ்ச் உட்கார வைங்க. தம்பி இது தெரியலையா, இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லுங்கள். அத்தனை பையனும் கிளாஸில் 100% மார்க் வாங்குவான்ல.
அவன் அந்த காலத்து வாத்தியாரை சொல்கிறான்னா இந்த காலத்து வாத்தியாரை சொல்கிறான்னான்னு தெரியல. நான்லாம் வந்து பையனாக இருக்கும்போதுன்னு வாத்தியார் என்னை அடிப்பார். அது இங்கே கூட அடிக்க மாட்டார், பின்னாடி தான் அடிப்பார். வீக்கம் தெரியாதுன்னு. ஆனால் இப்போ வாத்தியார் பையனை கேட்குறான், ஏய் நோட்டு பசங்க எடுத்தா இருந்தியா? எடுத்தார்ல. ஏய் மனப்பாடம் ஒப்பிப்பியா? அது தெரியாது. ஏய் கணக்கு நோட்டு எங்கடா வச்சுக்கிறேன்? ஆ வீட்டில் வச்சுக்கிறேன். ஏய் என்ன நீ பேசினேங்கிறேன்னாரு பையன். ஏன் தான் நீ என்ன பேசினேங்கிற முக்கால் மணி நேரமானா? நான் மனப்பாடம் பகுதி ஒப்பிக்கல, ரைட்டு. கணக்கு நோட்டு எடுத்தார்ல, ரைட்டு. நீ எங்காட்டியும் வாத்தியாரா இருந்தால் என்ன ஆடுற பப்படி அடிக்க முடியாதுண்ணே, அடிக்க முடியாது. அவன் கோல் எடுத்து அடித்தான்னா 1 2 3 4 5 தான் எண்ணணும் சட்டம். பையன் லெவலுக்கு போய் தான் வாத்தியார் இப்போ பண்ணணும். தம்பி நினைக்கிற மாதிரிலாம் இல்லை கண்ணா, நீ இன்னொரு உலகம்டா இது, இன்னொரு உலகம். இந்த பாழா போன உலகத்தை அவன் கண்ணால் பார்க்காகிறான் பார், அந்த குடுப்பனைக்கே அவனுக்கு பெரிய பாரம்.
நான் வந்து பார்க்கலன்னு சொல்லாதீங்க. நான் வந்து 8ஆம் வகுப்பு படிக்கிற வரைக்கும் நான் நல்ல பார்வையோடு தான் இருந்தேன். 8ஆம் வகுப்பு படிக்கும்போது தான் திடீர்னு ஒரு நாள் தலைவலி வந்து நீ ஒரு தவறான ஆப்ரேஷன் மூலிமா பார்வை இழந்தேன். ஒன்றும் இல்லைங்க, 10ஆம் வகுப்பு எழுதுறது 14 வயசு ஆகுது, உனக்கு வயசு கம்மியாக இருக்குது, டெஸ்ட் எழுத முடியாது, எக்ஸாம் வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. உட்காந்து எனக்கு படிக்க தோணுமா? போச்சேன்னு உட்காந்துருந்தேன். ஒரு வருஷம் வீணாக போச்சேன்னு. அப்புறம் சும்மா இருக்காமல் எங்கள் அம்மாவும் அப்பாவும் எங்கள் ஆதார் ஆசிரியர்களும் போய் தேடி பிடிச்சி அந்த வந்து ஹைக்கூ சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்து மார்ச் 27ஆம் தேதி எங்களுக்கு எக்ஸாமுங்க. எனக்கு வந்து எப்போ வந்து எக்ஸாம் நம்பர் தான் மார்ச் 18ஆம் தேதி எக்ஸாம் நம்பர் வருது. 9 நாளைக்கு முன்னாடி என்னால் 10th exam எழுதுங்கிறத உறுதியாகுது. அப்படி இருந்து படித்து நான் அதே ஸ்கூல்லேயே மறுபடியும் போய் கேட்குறேன், எனக்கு வந்து இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி குரூப் கொடுங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி பண்ணி அவங்ககிட்ட கஷ்டப்பட்டு ஹிஸ்ட்ரி குரூப் வாங்கி 900 மார்க் தான் வாங்கினேன். அபேக்கஸுங்கிறத வெளியே கொண்டு வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில், ஸ்டேட் லெவலில், சவுத் இந்தியன் லெவல் வரைக்கும் ரெப்ரசன்ட் பண்ணி ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு இருக்கேன். சேலமில் இருக்க ஒவ்வொரு கல்லூரியில் நானும் எங்கள் அம்மா அப்பா போய் ஏறி ஏறி இறங்குறோம். என்னங்க உங்கள் பையனுக்கு மேக்ஸ் இல்லைங்க, முடியாது, பிக்கப் பண்ணிக்குவாங்க, வேணாம் போயிட்டு வாங்க, உங்கள் பையனுக்கு பார்வையில் எப்படி செய்வாங்க அப்படிங்க. ஒரு சில காலேஜ் வந்து மறுப்பு தெரிவிக்க விரும்பலை, நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க, நாலா நாளைக்கு வாங்க, இப்படியே இழுக்கடிச்சாங்க.
தம்பி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து இப்போ பிசிஏ படிச்சிட்ருக்கேன், அதாவது பேச் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படிச்சிட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரெகுலர் காலேஜில் இது வரைக்கும் யாருக்கும் கொடுக்காத ஒரே குரூப் எங்கள் சேலம் சௌடேஸ்வரி காலேஜ் எனக்கு கொடுத்தாங்க. அதுக்கு வந்து நான் எங்கள் கரஸ்பாண்டன்ட் JKK Angappa Chettiar சாருக்கு இந்த வாயில நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அதாவது கண் பார்வை இல்லாத ஒருத்தருக்கு பிசிஏ சீட்டு கொடுத்தது இது வரைக்கும் கிடையாதா தம்பி?
கிடையவே கிடையாது சார். இது வரைக்கும் யாருமே பிசிஏ பண்ணல, பிளைண்டில் பிசிஏவை யாரும் பண்ணல சார்.
நீ தான் ஃபஸ்ட்டு டைம் பண்ண போறியா?
ஆமாம், ஆமாங்க சார்.
அவருக்கு நான் நன்றி தெரிவிக்கணுமா ஒன்றே ஒன்று பண்ணேன். ஃபஸ்ட்டு செமஸ்டர் ரிசல்ட் வந்துச்சுங்க. மேஜரில் 80% மார்க், ஃபஸ்ட் மார்க் யூனிவர்சிட்டியில். எந்த மேக்ஸ் எனக்கு வராதுன்னு சொன்னாங்களோ அந்த மேக்ஸு 75% மார்க்குங்க. ஒரு இயர் முடியும் போது ப்ராக்டிக்கல் எக்ஸாம் சொல்லிட்டு ஒன்று வைப்பாங்க கம்ப்யூட்டரில். வந்து என் கிளாஸில் பார்த்தீங்கன்னா அத்தனை பசங்களும் தான் எழுதுனாங்க. 150 மாணவர்கள் மொத்தம். அதில் அதாவது 2 ப்ரோக்ராம் கொடுப்பாங்க. 2 ப்ரோக்ராமையும் கம்பைல் பண்ணி காமிச்சிட்டு 1.5 மணி நேரத்தில் 2க்கு ஆன்சர் காமிச்சு நான் ஒருத்தன் மட்டும் தான் வெளியே வந்தேன். முதல் பசங்களுக்கும் ஆசிரியருக்கும் இன்ட்ராக்ஷன் கொடுங்க. சார் கிளாஸ்க்குள்ள ஒரு சில வாத்தியாருங்க, ஏய் இங்கே பார்த்துக்கோ, நான் கிளாஸ் எடுத்து முடிக்க வரைக்கும் எவனும் கேள்வி கேட்கக்கூடாது. பசங்க பாரு இப்படி உருன்னு உட்காந்துருப்பான். சார் என்ன நடத்துகிறாருன்னு அவனுக்கும் புரியாது. அவர் எழுதி போய் பாரு, அவன் பாரு இங்கே கீழே கிறுக்கிட்டு இருப்பான், என்ன எழுதுறான்னு அவனுக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது எப்படிங்க வந்து பசங்களுக்கு வந்து நல்ல படிப்பு வரும்? ஒரு இன்ட்ராக்ஷன் நல்லா ஜாலியாக பழகிட்டு நல்லா படிப்பு சொல்லிக் கொடுங்க. இந்த சார் தானே நல்லா ஜாலியாக எடுப்பார், ஈஸியாக மைண்டில் பதியும்பான். தமிழ் சப்ஜெக்டில் பசங்க அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? தமிழ் வாத்தியார்கள் நல்ல ஒரு இன்ட்ராக்ஷன் கொடுக்குறாங்க பசங்கள்கிட்ட, அதனால மார்க் அதிகம் வாங்குறான். அது மாதிரி ஒரு சயின்ஸ் ஸ்டாஃபோ ஒரு மேக்ஸ் ஸ்டாஃபோ அந்த மாதிரி ஒரு இன்ட்ராக்ஷன் கொடுங்களேன். ஏன் சயின்ஸில் பசங்க 100க்கு 100 எல்லா பசங்களும் வாங்க மாட்டாங்களா?